கொலை விடுறாங்க, கொலை விடுறாங்க, கொலை விடுறாங்க. அங்காளம்மா கோயிலுக்கு கொலை விடுறாங்க. மலட்டை மலட்டை எடுத்துருவா, மலட்டை போட்டு எடுத்துருவா, கொலை விடுறாங்க.
என்ன விடுறாங்க?
மசாலா
என்ன விடுறாங்க?
கொல்ல மசாலா மசாலா.
ஏய் வாடா இப்படி.
ஆ
ஏய், பார்த்தாயடா, நான் சொன்னது போல் மனித நடமாட்டம் இருக்கிறது.
ஆ ஆ இருக்கிறது.
இவர்கள் யார்?
யார் சேர்ந்தவர்கள்?
எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? சீக்கிரமாக கூப்பிடு.
ஆய், ஒழுங்கு மரியாதை அவர் மேல ஏறி நின்று டான்ஸ் ஆடினது யாரு? அதே மாதிரி என் முன்னாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து காலைல கூட ஒரு யாருன்னா என் மேல ஏறி டான்ஸ் மாதிரி இருக்கணும். அவர் கொள்ள தீத்துறாங்க.
அவங்கள அடிக்க தான் எடுத்துன்னு போனேன்.
ஆ, நான் எனக்கு வீட்டுல அடி வாங்கி பழக்கமாகி போச்சு.
தொடப்பாட்டுக்கு பார்த்தோன்னு பயப்படுறேன். வீட்டில் அடி வாங்கி பழக்கமா?
நீ போ, உள்ள போ, மேல போ.
ஏய்
சும்மாவா? இது மாதிரி சிரிச்சிடாம அவனை பொலா பொலான்னு அடிச்சோம் நான்.
யாரடா?
என்ன என்ன?
சரி வாகட்டும்.
ஆ
ஏய், இந்த தன்னன் தனிமையிலே அடர்ந்த கானகத்திலே அழகான மங்கைகள், அழகிலே 32 லட்சணம் பொருந்திய மங்கைகளாக இருக்கிறார்கள்.
ஆமா ஆ ஆமா ஆமா.
இவர்கள் யார்? எந்த நாடு?
ஏழ்ரா பாடு.
இதுக்காக தானே வாங்கி கடிக்கிறது, இதுக்காக தானே வாங்கி கடிக்கிறது.
கேட்டுப்பார் கேட்டுப்பார், கேட்கறேன் இரு. வாங்கி கட்டிங்க.
யார் என்ற விவரத்தை கேட்டு
ஒன்றும் போறேன் இல்ல.
வா.
ஏய், பைபிள் ஆம்பளை தானே நானு.
ஏய், என்னடா நீ ஆமான்னு சொல்லிட்டா தெரியுமா என்ன?
இப்ப நான் ஆம்பளை இல்லை நானு.
போற வீரத்திலே தெரியும் தவறா.
போறேன். அந்த ஆம்பளை வீரத்தை பாத்தியா?
என்ன ஏறுகால் தூக்கி நான் கிளம்பிட்டா?
அந்த ஆம்பளை தெரியும். தூக்கின்னு போனோம்.
எதை தூக்கி போறியோ இல்லையா?
நீ அந்த 26 குட்டி போட மாதிரியே தெரியும். ஏய், யார் உன்னுடைய பயிர் என்ன?
என்ன பையன் தானே? டேய், அம்மா பையன் தான். ஐயா 50.
கேட்டுக்கடா 9.
யாரு? யாரு நானு?
நான் சுத்தியா தெரியணும்.
யாரா நானு? யாரு நானு? யார் நான்?
குரலி வத்த காட்டுறோம் பாரு. ஜெய் போடா. ஏய் வா. ஏய், யார், எந்த ஊர், உந்தன் பேர் பட்டுன்னு பேர் சொல்லலாம்.
என்னடா டேய், நான் சொல்லவா சொல்லவா?
சூப்பராங்கிற நீ வேற. அப்படியே உள்ளவா.
என்ன பண்ண போற உள்ள போயா? ஏற்கனவே இடம் பார்த்தா பாதி பாதி வெளியே உக்காந்துக்கிறாங்க. நீ என்ன பண்ண போற உள்ள போயா?
சும்மா அப்படியே.
ஏய் யாரு என்ன பேர் என்ன கேரு?
ஏய், நான் ஆம்பளை கூட்டமே எதனா பண்ணுவேன்.
நீ ஆம்பளை கூட்டம் போய் பண்ணவனா நான் யாரு?
நான் சொன்ன நீ யார்? என் ஆமா, எஜமான் எஜமான்
என் சாமானு எப்படி தூக்கி பிடிக்கிறான் பத்தியாவா?
எஜமான். சிரிக்காரா சில்லுன்னு.
டேய், உன்னை பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
பின்னாடி வந்து ஆட்டு.
என்ன
என்ன அடிச்சா தாண்டா முக்கிக்கு நடிக்கிறானுங்க.
யார் என்ற விவரம் தேவை.
டேய்,
என்னடா?
உன்னுடைய பெயர் என்ன? எந்த நாடு?
டேய்
உன்னை ஊரு என்ன ஊரு?
டேய் பையன், நான் சொல்லணும்னா நான் சொல்றது போல நீயும் சொல்லணும்.
ஆ சொல்லணுமா?
ஆமா ஆமா, என்ன கேட்டீங்க?
சொல்லு, நான் சொல். ஆ ஆ
நீ யாரு? அவன் யாரு?
என்ன தெரியலையா?
தெரியல தெரியல
என்ன தெரியல? என்ன தெரியலையா?
தெரியல.
என்ன தெரியல?
ஏய்,
நான் யாரு தெரியுமா?
யாரு?
நான் தான் எஜமான்.
எஜமா? அவன் காவல்காரனா?
காவல்கார பையன், காவல்காரன்.
ஆமா, அவனுக்கு என்ன வேலை செய்யறான்?
நான் காலால் இட வேலையை அவன் கையால் செய்வான்.
வேலையை என்னென்ன வேலை? ஏண்டா கை காக்கிற பாவனை அதிகமா இருக்கு.
அதான் அப்பா, உனக்கு அந்த 26 குட்டி மேலே கண்ணு.
என்னப்பா
ஆமா,
காலால விடுற வேலையா?
காலால் இட வேலையை நான் கையால் செய்வேன் சொல்றேன்.
ஆ டேய்
ஏண்டா?
சிரி சிரி.
மணி
பத்தியா, எட்டதான் நிக்கிற, கரெக்டா கை வைக்கிறேன். என்ன நான்லாம் 26 குட்டி போட முடியாதுங்க.
போடா.
ஆ கண்டிப்பா.
டேய், நான் சொல்ற போல நீ சொல்லணும். சீக்கிரமா காலை விரி பார்க்கலாம்.
ஆ காலை விரிக்கணுமா?
ஆமா.
அது நான் செய்யக்கூடாதுமா.
டேய், இப்ப நீ செஞ்சாதான் எனக்கு வரும்.
என்னடா காலை மாறி போச்சு பல்த,
யாரடா?
ஏய், ட்ரெண்டிங் மாறிடுச்சுடா.
ட்ரெண்டிங் மாறிடுச்சா?
ஆமா.
இப்ப நான் விரிச்சாதான் உனக்கு வருமா?
ஏய், நான் சொல்ற போல நீ சொல்லணும்.
அப்பனே முருகா, உன்னை வீதி வீதியா சூத்தாச்சின்னு வராங்களோ?
என்ன முருகனுக்கு இந்த ஊருக்கு என்ன தீராத பகையா என்ன?
இல்ல இல்ல, இது இப்ப அடிச்சுமா டட்ட டட்ட டட்ட.
முருகா
ஏய், ஊர்வலமாக சுத்தி சுத்தி அடிச்சு வராங்கடா.
அதான் சுத்தி இந்த காலம் மாறி போச்சுடா.
டேய், இப்படி விரிப்பே விரிக்க மாட்டியா?
நான் விரிக்கணுமா?
கால் இப்படி விரிக்கணும்.
ஏய், நீ தள்ளியே நில்லு. ஏங்க, நீ தள்ளியே உட்காரு.
ஏன்
காலை விரிக்கிற நேரத்தில் 26 குட்டி போட்டோமா,
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
அதுக்கு மேல கீஞ்சிரும்மா.
டேய், அப்படி விரிக்கிறது. அம்மா விரிக்கிற பாருடா.
சரியான வீடுடா இது.
சர்வீஸ் இருக்கணும் அதுக்கெல்லாம்.
சர்வீஸா?
ஆமா, நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்.
ஏங்க பழைய வண்டி சர்வீஸ் எடுத்துக்கிறியா?
டேய் சி, நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்.
ஆ
அந்தாண்ட இந்தாண்ட ஆரி.
அண்ணன் கண்டக்டர் வேலையை செய்யடா.
அச்சார் பாரு அவரு.
டேய் சீக்கிரம்
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
தொட மாட்டேன். தண்ணி போற இடம் இது, அங்க கை காட்டுறேன்.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
நடுப்புற நிக்குது தேரி.
நடுப்புல நிக்குது தேரு.
நல்லா குடி, வாய்க்குல குடுத்தா முன்னேற முடியும்.
யாரு எந்த வேலை செய்ய சொல்றீங்க?
டேய் யாரும் முடிஞ்சு நிமிந்து வேலை செய்யணும்டா.
அது புரிஞ்சு நிக்கிற வேலை தான் உங்க வேலைய.
சரி வேணாம். டேய் நடுப்புற நிக்குது தேரி.
நடுவுல நிக்குது தேரு.
காசு இருந்தா கூட 500.
ஆ
அப்புறமேட்டு சொன்ன பொட்டை என் பேரு.
டேய்
என்னடாச்சு?
சூப்பரா சொன்னா பாரு.
பெயரை சொல்லிவிட்டாளா?
ஆமா,
அவள் பெயரை கேட்டது உன் முகத்தில் இவ்வளவு சந்தோஷம் இருக்கிறது என்றா?
ரொம்ப கத்தி பேசுறேன், கொட்டை மேல ஏறிக்கும். பொறுமையா பேச்சு, எதுக்கு கத்தி கிடப்ப?
என்னடா
சேட்டா கத்தி கிடப்ப. பொறுமையா பேச
ஏய் சொல்றா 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 சொல்றா.
சொல்ற இருடா.
சொல்ல.
வா, நான் பண்ற மாதிரி நீ பண்ணணும்.
அது எப்படி நீ பண்ற மாதிரி நான் பண்ண முடியும்? நான் பண்ற மாதிரி தான் நீ பண்ணணும்.
அப்ப 26 குட்டி என்னால முடியாது.
சரி, அது என்ன பண்ணணும்?
நான் நிக்கிற மாதிரி இல்லை, நான் நிக்கிற மாதிரி இல்லை. அப்படியே காலை விரி.
இப்படி பிரிக்கணும்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். இதுக்கு மேல முடியாதுதான். நான் சொல்றதெல்லாம் சொல்லணும்.
சத்தியமா சொல்றேன்.
சத்தியமா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்டே இன்னாண்டே ஆறு, அண்ணாண்டே இன்னாண்டே ஆறு, அண்ணாண்டே இன்னாண்டே ஆறு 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 ஆறு.
அட பைத்தியக்கார, என்ன சொல்ற? அவன் பாரு, அவன் என்ன சொல்றீங்க? ஆறு அண்டா
நீ தான் சொல்ற அண்ணாண்டே இன்னாண்டே ஆறுன்னு.
எதுக்கு பிரியா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
ஆறு.
கரெக்டா சொல்லணும்.
அண்ணாண்டே இன்னாண்டே ஆறு ஆறு.
ஆறு. நடுவுல நிக்குது தேரு.
அங்கே நிக்குதா?
என்னடா தேர்? அது குடாடு குடான்னு கேட்டுக்கிறாங்க.
ஓ, அங்க நிக்குதா?
குடாடு உள்ள நிக்குது.
சரியா.
அது அது தேர் இருக்கிறவன் பேசணும்.
குடிங்க.
சரி சரி.
சரி, நடுவுல நிக்குது தேரு.
தேரு கையில கூட 100. அப்புறம் சொல்லடா போட்ட என் பேர்.
இந்த மாரியம்மாவனை ஏடா கூடமா பேச.
வா
ஏய், எதுக்காகடா இந்த மாதிரி பண்ற?
ஏங்க, இனிமே முருகனுக்கு பஞ்சாமிர்தம் பழனி கிடையாது, என் அக்கள் தான்.
ஐயோ, ஏய், இறங்குடா கீழே.
சூப்பரா இருக்குது பாரா.
ஐயோ,
வா, சரியான வாசனை.
எதுக்காகடா இந்த மாதிரி பண்ற? ஏய், பார்ப்பதற்கு அழகாக மங்கையாக இருக்கிறாள்.
ஆமா. ஏய் வாடி வாடி பீஸ் ஊத்து.
Figure figure figure.
ஒழுங்கா பேசு.
பையா மரியாதையா பேசு. அவகிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசுன வச்சுக்க, விட்டு தாரா கீச்சிருவோம் உன்னை.
டீச்சர் பையாவை.
என்ன மிமிகிரியா பண்ற? பட்டு மிமிகிரி பண்ணா பாரு, பொம்பளை மாதிரி பேசிட்டா பாரு.
ஆமாண்டா, பொம்பளைடா டேய்.
பொம்பளையா?
ஆமாண்டா.
உனக்கு வாயே இவ்வளவு பெருசுக்குத.
வேற என்ன, வேற என்ன, வேற என்ன?
அந்த நாய்கிட்ட போய் கேளு.
ஏய்,
அப்படி சொல்லுடா, வாழ போறியடா.
நான் போற இடம் அதான், வாய் போற இடம் தான் உனக்கு.
தாய்.
அவர் வாழ போற இடம்டா.
வாழ போற இடம் தான்.
தெளிவா பேசு.
ஏய், உன்னுடைய பெயர் என்ன?
ஏய் நதி, என் பின்ன கேக்குறேன்.
உன்னுடைய பெயர் என்ன? ஆ ஆ ஆ உள்ள போதா என்ன?
வந்து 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 ஆ அதேதான்.
அதேதான்.
என்னடா கேரு?
சூப்பர் பேர் இவங்கிட்ட.
என்ன பேரு?
சூப்பரா. இப்ப முன்னாடி வா.
ஏ சூப்பர்னு ஒரு பேரா?
மென்டலா என்ன?
ஏ நீ தானே சொன்ன.
ஐயா, அவருடைய பேரு வந்து வந்து
பேரு வந்து வந்து அதுக்கு பாரு.
அது உன்னுடைய டிபார்ட்மெண்ட். ஏய், ஓடி போடு, 36,000. ஏய், போயிடு, பசங்க மேல உன்னை சின்ன பொண்ணு பார்க்கணும் போ. அப்படியே வெறிகொண்டு பார்க்கறான் பார். ஆஸ்பத்திரி கூட கிடையாதா எப்பா?
வந்து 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 வந்து
வந்து வந்து வந்து வந்து அதே தான்.
எதுக்காகடா பயப்படுற?
நீ எங்க அடிக்கிறனே தெரியல.
ஏண்டா அவளை பேரை கேட்டாக்கா எப்படி சொல்லணும்?
ஆ எப்படி?
ஒரு ஆண்மகன் வீரம் போல் பதில் சொல்ல வேண்டும்.
ஆமா.
அடுத்தபடி யார்?
ஏய், அடுத்தவள் யார்?
டேய், என் பேர் தானே, இங்க வா.
வாட்டர் கிளாஸ் மாதிரி இருக்கிறாயா?
என் பேரை கேட்டி வேற புடுங்க போறேன்.
வெட்டி வேறு போறவங்க நாங்க.
என்னடா?
ஐயா, சூப்பர் பேர்.
என்ன பேரு?
என் பேரை கேட்டு பயப்படாத, எதுவும் பண்ண மாட்டேன் நான். வேற புடுங்க போறேன்.
நான் வேறு புடுங்குறவனா நானு? ஏய் அங்கே
ஏய்,
யோ, என் பேர் சொல்ல வேண்டுமா? நாங்க யார் தெரியுமா?
யாரு?
எங்களுடைய பேர் என்ன தெரியுமா? நாங்களும் தேவசபையில் நாட்டியமாட பெண்கள். ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தம நான்கு நாட்டி பெண்கள். ஆமா, நீ யாரு? இந்த அமுதற்கடை இவன் யாரு?
நான் ஒரு ஜென்டில்மேன்,
கண்டஸ்மேன்.
அவன் ஒரு மென்டல் மேன்.
ஆமா, நான் மெண்டலு பைத்தியம்.
ஏடி அவன் மென்டலா, நீ மென்டலா?
இந்த பொழப்பு பொழட்டு இருக்க பையன் போறவன்.
ஏய்,
ஏண்டா நான் மென்டலியா? நைட்டு பூரா நல்லா தூடு மேடம் மேல நாடகம் ஆடுவேன்.
ஆடுவேன்.
காலையில் அப்படியே நடந்து போகும்போது பிளாஸ்டிக் பாட்டில் இரும்பு எல்லாத்தையும் பொறுக்கி போய் காலையில் போட்டு அங்கிருந்து பண்ணு வாங்கி எடுத்து போய் சாப்பிட்டு போவேன்.
உண்மையா உண்மையை ஒத்துனார். அப்பப்ப 2 மணி நேரம் காணா போறாரு. பாட்டில் போற.
ஏய் பார்த்தாயடா, தேவலோக மங்கைகள் அழகிலும் அறிவிலும் சிறந்தவர்கள்.
பார்த்தாய். ஆமா, சிறந்தவர்கள்.
அப்படி இருப்பினும் இவரை ஒரு போல் நான் பார்த்ததே கிடையாது.
கிடையாது.
ஆகையால் இப்பொழுது தேவலோகத்தில் ஆடக்கூடிய நாட்டியத்தை நீங்கள் ஆட வேண்டும்.
போது நிறுத்தி. நாங்கள் யார்? தேவலோகத்தில் நாட்டியமாட பெண்களாகப்பட்டவர். எங்க பாதம் மாட்டுறது அந்த தேவலோகத்தில் தான் நாட்டியம் ஆடும். இது போல ஆடுக்கிறதுல ஆட முடியாது.
ஆடாதடா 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 போடா.
ஏய், அது இங்க ஆடாது, அது அந்த ஒயின் சாப்பாண்டா போனோம்.
ஏண்டா எல்லாம் ஆட முடியாது, பாட முடியாது. வேலையை பார்த்துட்டு போங்க.
ஏய், அவளை நாங்க எத்தனை பேரை விடாத பார்த்துன்னு இருப்போம்.
ஏய் ஏய்
தப்பா நினைக்காத, இப்ப உள்ள பார்த்துக்கு
மாடையா,
எங்களை விட்டுடுங்க, எனக்கு பயமா இருக்கு.
உரத்துக்கு தான் வந்துக்கிறோம். இப்போ நாங்க
என்னது விடுவா, என்னது விடுவா, என்னது விடுவா?
ஆம்பளை, நான் பேசுறேன்,
இப்ப நான் யாரு?
நான் சொல்லவே இல்லையே.
ஏய், தேவலோகத்தில் ஆடக்கூடிய நாட்டியம் நீங்க ஆட முடியுமா முடியாது?
முடியாது.
ஆட முடியாதுடா, ஆட முடியாது.
முடியாதா?
டேய்,
ஆமா, டேய், எங்க பேரு மட்டும் கேட்டீங்கல்ல, நீ யாரு, எங்க வந்த?
தேவல,
கேட்டா போற கேள்வியா? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
நீ எப்பயுமே இப்படிதானா? இல்லை எப்படா மாறுவீங்க?
ஏன் நல்லா தானடாங்கிறான்?
நல்லா தானே பேசுற. கண்டக்டர் வேலை கரெக்டாக செஞ்சுட்டு.
நல்லா தானடாங்கிறான் இப்போ கூட.
அவர் யார் தெரியுமா?
யாரு
ஏங்க, இவர் யார் தெரியுமா?
யாருடா அவரு?
நீ சொல்லு.
சரி, நீ சொல்றா
டேய், நீ தான் சொல்லு.
அவர் யார் தெரியுமா?
சொல்றா சொல்றா.
ஏய்,
உனக்கு ஓனர் எவ்வளவு சம்பளம் பேசிக்கிறேன்? எவ்வளவு சம்பளம் உனக்கு?
1600.
இனிமே 1600 ரூபா உனக்கு சம்பளம் இல்லை, 2000 ரூபாய் உனக்கு சம்பளம் நான் தரேன் சத்தியமா.
ஏன் என்னடா சொல்றா? ஏற்கனவே பணத்துல இருக்கிறாரா அவரு?
நைட்டு பூரா ஏன் இந்த மேடையில இந்த நைட்ல ஏன் நீ ஆடி நடக்கிற நாடகத்தை?
யார் எப்போ போவாங்க தெரியாதா? அதனால ஐயோ என்ன வேலை?
2000 ரூபா உனக்கு சம்பளம். சூப்பர் வேலை. எய்ட்ஸ் ரூம்ல
நான் என்ன போய் பண்ண போறேன் அந்த ரூம்ல?
ஏசி ரூமு
ஓஹோ, ஏசி வச்ச ரூம்ல.
4 இடத்துல பேரும் வச்சிருப்பாங்க.
ஓ, யாரு வாரி போட்டுட்டியா?
பேன் பேன் அதே தான்.
ஓ, மின் விசிறியா?
சூப்பர் வேலை.
ஐயோ 2000.
2000 ரூபாய் சம்பளம். எங்க வீட்டுக்கு வந்துரு, சத்தியமா ஏசி போட்டு வச்சுக்கிறேன்.
என்ன வேலை?
இப்போ நீ பின்னாடி செஞ்ச பாரு, அதை வந்து என் வீட்டுல முன்னாடி செய்யணும்.
ஒரு உற்சாகம் பண்ண அதுவா? தெரியாதா?
கீழே அடி வாங்கி அடி வாங்கி அது அப்படியே படுத்து கிடக்கு.
டேய், இவர்களை போல மங்கை நான் கண்டது கிடையாது.
கிடையாது கிடையாது.
இவர்கள் மீது ஆசை பிறந்து விட்டது, காதல் வளர்ந்து விட்டது.
ஐயோ, ஆ ஆ, அதுக்கு ஒழுங்கா பல்லு விளக்க வேண்டும்.
கட்டி இணைக்க வேண்டும், மொத்தத்தை கொடுக்க வேண்டும். நல்லா தான்
ஆன்சர் போட்டிய கீழே துப்புனியா?
யாரடா என்னையாடா வந்து சொல்ற?
ஒரே நுட்டு வச்சா பிகில் என்னோட ஆன்சர் கீழே போட்டுருவாங்க.
டேய், காதல் செய்வதில்லை எனக்கு நிகர் யாருமே கிடையாது.
கிடையாது.
அப்படி உனக்கு தெரியுமா காதல் பண்ண தெரியுமா?
அதனால தான் 26 குட்டி போட்டுக்குது.
எங்களை விடுங்க, நான் போகணும்.
அட பாவி, தேவசபையில் தேவேந்திரன் எனக்காக காத்திருப்பார். நேராச்சுடா, விடுங்கடா.
கண்களே, கட்டி இணைத்து ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் இங்கிருந்து உங்களை விட்டு விடுகிறேன்.
அட மாடுகட்ட மணியனே, நாட்டியம் ஆடினார் தேவலோகத்தில் நாட்டியம் தேவதை கண்முன்தான் நாட்டியம் ஆடுவோம் பாடுவோம் தவிர
அடக்காரி முஞ்சி எச்ச நான்
ஏடா ஏண்டா அவர் துப்பக்கூடிய உமிழ்நீரே இவ்வளவு இனியாக இருக்கிறது என்றால் இவர்களை ஒற்றுமையாக அனுபவித்தால் எப்படி இருக்கும்?
அவ்வளோ இனிப்பா வைக்குத. என்றால் அப்படியே எய்ட்ஸ் நோய் வந்திருக்கும்.
மடையா கண்ணே சீ சீ சீர நுண்ணேச்சி சீ சீ சீர நுண்ணேச்சி சீ சீ சீர நுண்ணேச்சி சீர சீ கண்ணே
பாவி, என்னடா வேணடா பாவி.
சீ சீ சீர நுண்ணேச்சி சீர சீ.
ஏய், அட பாரு பாட்டு.
ஏய், இந்த பாட்டை பத்தி என்ன தெரியும் உனக்கு? இந்த பாட்டு தாண்டா இப்போ இன்ஸ்டா கொடுக்க நம்ம இதுவே
என்ன குரோமுல?
இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம்.
என்ன குரோம்?
ஏய் இன்ஸ்டாகிராம்டா.
இன்ஸ்டாகிராமா? ஏய், நீ குரோம்ல என்னென்ன வேலை பார்க்குறேன்னு எனக்கு தெரியும்.
ஏய், அது இல்ல, இந்த டிவில போகும் பாரு, அது.
ஆ ஆ, டிவியில போறது
ஏய், இவர்களை கட்டி எடுத்து ஒரு முத்தத்தை கொடுக்க வேண்டும்.
அந்த பாட்டு இவங்களுக்கு ஒத்துக்காது. சூப்பரான பாட்டு, சரியான பாட்டு.
நல்ல பாட்டா உனக்கு பாட வரும், உனக்கு பாட வரும்
செத்தனா வரும்.
டேய், அவன் செத்தாதான் ஒரு பாடு.
அட பாவி, நீ செத்துற 5 லட்சம் கூடும்.
அப்படின்னா
எப்படி தெரியுமா?
எப்படியா?
ஏய், ஜெய் ஜெய் மாதா, ஜெய் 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 மாதா, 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 ஜெய் ஜெய் ஜெய். உடனே
இப்படி வாடா, இது வாடா காதல் பாட்டு.
ஜெய் ஜெய்.
ஜெய் ஜெய் மாதா ஜெய மாதா ஜெய் ஜெய்.
அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டுனா.
ஏய், கட்டி எடுத்து ஒரு முத்தத்தை கொடுக்க முடியுமா முடியாது?